வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
ஒற்றையாட்சி அமைப்பை நீக்கி சமஷ்டி அரசியலமைப்பை உருவாக்குவதற்கு ஜனாதிபதி தயாரா என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் கேள்வி எழுப்பியுள்ளார். மன்னார் விடத்தல் தீவை பல்தேசிய நிறுவனங்களுக்கு மறைமுகமாக விற்க திட்டமிடப்படுவதாக அன்னராசா குற்றம் சாட்டியுள்ளார். ஊடகவியலாளர் பிரதீபனுக்கு உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டமையை கண்டித்து யாழ்ப்பாணத்தில் போராட்டம் நடாத்தப்படவுள்ளது. பொதுக்கட்டமைப்பு தொடர்பில் கடந்த பதினான்கு வருட காலத்தில் நம்பிக்கை கட்டியெழுப்பப்படவில்லை என்று அருட்தந்தை மா சத்திவேல் தெரிவித்துள்ளார். தெற்கு அரசியலில் மிக விரைவில் கட்சி தாவல்கள் சூடுபிடிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் குழந்தை பிறப்பு வீதம் குறிப்பிடத்தக்க அளவு சரிவினை சந்தித்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கிளிநொச்சி தர்மபுரம் பிரதேசத்தில் சடலம் ஒன்று மீட்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமது கோரிக்கைகளுக்கு உரிய தீர்வு வழங்கப்படாதுவிடின் தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட நேரிடும் என கிராம உத்தியோகத்தர்கள் எச்சரித்துள்ளனர். பத்தரமுல்ல நாடாளுமன்ற வீதிக்கு முன்பாக இன்று வேலையேற்ற பட்டதாரிகளால் போராட்டம் நடாத்தப்பட்டுள்ளது. இந்தியா, பாகிஸ்தான், சீனா உட்பட ஒன்பது அணு ஆயுத நாடுகள் அணு ஆயுத விரிவாக்கலை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய தரை கடலில் இரண்டு படகுகள் விபத்துக்குள்ளானதில் பதினோரு அகதிகள் உயிரிழந்துள்ளதோடு அறுபத்தி நான்கு பேர் காணாமல் போயுள்ளனர்.
தொடர்பென விரிவான செய்திகள். ஒற்றையாட்சி அமைப்பை நீக்கி சமஷ்டி அரசியல் அமைப்பை உருவாக்குவதற்கு ஜனாதிபதி தயாரா என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் கேள்வி எழுப்பியுள்ளார்.
இந்த நாட்டின் அனைத்து துறைகளையும் முடமாக்கியுள்ள இந்த ஒற்றையாட்சி அமைப்பை நீக்கி இரண்டு தேசங்களும் சுதந்திரமாக வாழக்கூடிய சமஷ்டி அரசியலமைப்பை உருவாக்குவதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தயாரா என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் வைத்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் நேரடியாக இந்த கேள்வியை எழுப்பியுள்ளார்.
கௌரவ ஜனாதிபதி அவர்கள் இங்கே வருகை தந்து கருத்துரைத்திருக்கின்றார். இன்றைய காலகட்டத்திலே இந்த நாட்டை பொருளாதாரத்திலிருந்து மீட்டெடுப்பதற்காக பல முயற்சிகளை அவர் செய்து கொண்டு வருவதாக அவர் தொடர்ச்சியாக கூறி வருகின்ற நிலையிலே இந்த நாட்டினை பொருளாதார அழிவிலிருந்து மீட்டெடுப்பதற்கு செய்யப்பட வேண்டிய ஒரு மிக பிரதானமான ஒரு கடமை ஒன்று இருக்கிறது என்பதனை நான் ஜனாதிபதியினுடைய மேலான கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன்.
எழுபத்தைந்து வருடங்களாக இந்த இனங்களுக்கிடையிலே இருந்த உறவை சீர்குலைத்து துருவமயப்படுத்தி இருக்கின்ற ஒற்றையாட்சி அரசியலமைப்பு, இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை வங்குரோத்து நிலைக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பு, இந்த நாட்டினுடைய உச்ச நீதிமன்றம் உட்பட சகல நீதிமன்றங்களையும் முடமாக்கி இருக்கிற ஒற்றையாட்சி அரசியலமைப்பு ஒழிக்கப்பட்டு சகல சம இனங்களும் தமிழ் தேசமும் சிங்கள தேசமும் சமத்துவமாக இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்தில் பங்கெடுக்கக்கூடிய ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு கொண்டு வரப்படும் மூலம் மட்டும்தான் அந்த முன்னேற்றத்தை நிரந்தரமாக ஏற்படுத்த முடியும். அவ்வாறான ஒரு முயற்சியை செய்வதற்கு ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய காலத்திலே ஒற்றையாட்சி முறைமையை ஒழித்து இந்த தோல்விகளை எல்லாம் ஒப்புக்கொண்டு தவறுகள், அது ஜனாதிபதியினுடைய தோல்வி என்று நான் சொல்லவில்லை, இந்த நாட்டினுடைய சிஸ்டம், இந்த ஒற்றையாட்சி முறைமையினுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டு ஒரு தேசம், தமிழ் தேசமும் சிங்கள தேசமும் அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கும் அதன் மூலம் தமிழ் மக்கள் இந்த நாட்டினுடைய அபிவிருத்தியிலும் இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்திலும் இந்த உலக வல்லரசு தரத்திற்கு இந்த தேசத்தை கொண்டு வருவதற்கான ஒரு பங்களிப்பிலும் இந்த ரெண்டு தேசங்களும் இணைந்து கொண்டு வருவதற்கான பங்களிப்பை செய்வதற்கான ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கு ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதை செய்வதற்கு அவர் தயாராக இருக்கிறாரா என்ற ஒரு கேள்வியை அவரிடம் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
மன்னார் விடத்தல் தீவை பல்தேசிய நிறுவனங்களுக்கு மறைமுகமாக விற்க திட்டமிடப்படுவதாக அன்னராசா குற்றம் சாட்டியுள்ளார்.
மக்களை பினாமியாக பயன்படுத்தி கடத்தொழிலுக்கு மிக அவசியமான மன்னார் விடத்தல் தீவை பல்தேசிய நிறுவனங்களுக்கு மறைமுகமாக விற்க திட்டமிடப்படுவதாக கடத்தொழிலாளர் கூட்டுறவுச் சங்க பிரதிநிதி ஆனா அன்னராசா தெரிவித்துள்ளார். யாழ் வடமராட்சி ஊடக அமையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், விடத்தல் தீவு குறித்த வர்த்தமானி அறிவித்தல் தெளிவற்ற முறையில் மக்களை ஏமாற்றுவதற்காக வெளியிடப்பட்டுள்ளது. பூகோள ரீதியில் பெறுமதிமிக்க இந்த இடத்தை பல்தேசிய நிறுவனங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் விற்பனை செய்யும் நடவடிக்கையை இந்த அரசாங்கம் மேற்கொள்கின்றது. எனவே விடத்தல் தீவை இயற்கையான மீன் உற்பத்தி செய்யும் இடமாக பேண வேண்டுமே தவிர அதனை அழிக்க நாம் முயற்சிக்க கூடாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஊடகவியலாளர் பிரதீபனுக்கு உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டமையை கண்டித்து யாழ்ப்பாணத்தில் போராட்டம் நடத்தப்படவுள்ளது.
ஊடகவியலாளர் தம்பித்துரை பிரதீபனுக்கு உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டமையை கண்டித்து நாளை புதன்கிழமை யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையத்திற்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படவுள்ளது. கடந்த பதிமூன்றாம் நாள் நள்ளிரவு ஊடகவியலாளர் தம்பித்துரை பிரதீபனின் வீட்டிற்கு சென்ற இனந்தெரியாதோர் வீட்டை தீயிட்டு எரித்து சொத்துக்களுக்கும் சேதம் விளைவித்தமை தொடர்பில் காவல்துறையினரால் பல்வேறு விசாரணைகளை முன்னெடுத்து வரும் நிலையில் இதுவரை குற்றவாளிகள் எவரும் கைது செய்யப்படவில்லை. எனவே குறித்த தாக்குதலானது ஊடகத்துறையினை செயற்படாதவாறு அச்சுறுத்தும் தாக்குதலாகவே அமைந்துள்ளது. எனவே தாக்குதலை நடத்தியவர்கள் தொடர்பில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கும் காவல்துறையினர் குற்றவாளிகளை கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என கோரியும் தாக்குதல் சம்பவத்தினை கண்டித்தும் வடக்கு மாகாண ஊடகவியலாளர்கள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை முன்னெடுக்கவுள்ளனர். குறித்த போராட்டத்திற்கு ஊடகவியலாளர்கள், புத்திஜீவிகள், சமூக ஆர்வலர்கள், அரசியல்வாதிகள், பொதுமக்கள் என அனைவரையும் பங்கேற்குமாறு வடக்கு மாகாண ஊடகவியலாளர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர்.
பொது கட்டமைப்பு தொடர்பில் கடந்த பதினைந்து வருட காலத்தில் நம்பிக்கை கட்டியெழுப்பப்படவில்லை என்று அருட்தந்தை மா சத்திவேல் தெரிவித்துள்ளார்.
இனப்படுகொலையாளிகள் மீது நம்பிக்கை வைக்க தமிழர்கள் தயாரில்லை என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சத்திவேல் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: நாடு ஜனாதிபதி தேர்தலை எதிர்நோக்கி கொண்டிருக்கையில் தெற்கின் வேட்பாளர்களாக அடையாளப்படுத்தி கொண்டுள்ளோரில் பிரதானமானவர்களாக கருதப்படுவோர் தமது தேர்தல் களச்சந்தையை வடக்கிலும் விரித்து தமது முகவர்களோடு இரகசிய பேச்சுவார்த்தை நடத்துவதோடு திறந்த வெளியில் ஊடக சந்திப்புகள் நடாத்தி வடக்கு கிழக்கு தமிழ் மக்களை மதிமயங்கச் செய்யவும் வாக்குச்சாவடிக்குள் அனுப்பவும் முயலுவதாக தோன்றுகிறது. இவர்களின் சதிவலைக்குள் சிக்க வேண்டாம் என தமிழ் தேச உணர்வாளர்களை கேட்டுக்கொள்கின்றோம். வடகிழக்கில் தமிழர்கள் மத்தியில் பேரினவாத கட்சிகளின் நேரடி முகவர்களாக செயற்படுவோரை மக்கள் அறிவர். தமிழர் தேசத்தில் தேசியத்தின் ஊற்று என்றும் தாமே சுயநிர்ணயத்தின் தோற்றுவாய் எனவும் பகிரங்கமாக மேடை அமைத்து கொக்கரிக்கும் கூட்டம் தற்போது இனப்படுகொலையாளர்களுக்கு துணை முகவர்களாக பொதுவெளியில் செயற்பட தொடங்கிவிட்டனர். அத்தோடு கூட்டாக ஊடகங்களில் தோன்றி இது நட்பு ரீதியான பேச்சுவார்த்தை, சுமூக பேச்சுவார்த்தை, நம்பிக்கை தருகின்ற பேச்சுவார்த்தை, தொடர வேண்டிய பேச்சுவார்த்தை என கூறுவது யாரை ஏமாற்றுவதற்கு? தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பிலான கலந்துரையாடல்கள் வலுப்பெற்று வரும் களச்சூழலில் அதற்கு எதிராக பிரசாரம் செய்ய வேண்டும், பிரசாரம் செய்வேன் என சூளுரைத்தவரும் அவரின் கட்சியினரும் தமிழரின் வாக்குகளை இரண்டாவது தெரிவிற்கு விட்டு தள்ளுவதற்கு நேரடியாகவே முயற்சி எடுப்பதாக தோன்றுகிறது. இது தோற்கடிக்கப்படல் வேண்டும். தெற்கில் ஜனாதிபதி வேட்பாளர்களாக தம்மை அடையாளப்படுத்திக் கொண்டுள்ள அத்தனை பேரும் பேரினவாதிகளே, யுத்த குற்றவாளிகளே. இவர்களே தமிழர்களை முள்ளிவாய்க்கால் வரை இழுத்து வந்து இனப்படுகொலை செய்தவர்கள். இனியும் இவர்களில் நம்பிக்கை வைக்க முடியாது. தமிழர்கள் நாம் சுயநிர்ணய உரிமையுடையவர்கள். இதனை சர்வதேச சமூகம் அங்கீகரிக்க வேண்டும். யுத்த குற்றங்களுக்கு இந்த குற்றங்கள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டு தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். அதுவே அரசியல் நீதி என ஒட்டுமொத்த தமிழர்களும் சிந்தித்துக் கொண்டிருக்கையில் வடகிழக்கு தமிழர்கள் அரசியல் அதிகாரத்தை எம்மிடமே கொடுத்துள்ளார்கள் என கூறுவோர் இனப்படுகொலையாளர்களுடன் சல்லாபம் புரிவது எவ்வாறு? இதற்காகவா உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்கள்? தமிழர்களின் வாக்குகளால் நாடாளுமன்றம் சென்று தமிழர்களின் அரசியலுக்கு துரோகம் செய்து கொண்டிருப்பவர்கள் உங்கள் நாடாளுமன்ற நட்பு அரசியலை நாடாளுமன்றத்தில் மட்டும் வைத்துக் கொள்ளுங்கள். கொழும்பின் நட்சத்திர ஹோட்டல்களுக்கும் விடுதிகளுக்கும் மட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழர்களின் தேச அரசியலுக்கு நாங்கள் ஏற்கனவே அடையாளப்படுத்தி விட்டோம். அதற்கான தீர்ப்பினை ஜனாதிபதி தேர்தலிலும் அதற்கு அடுத்த பொது தேர்தலிலும் ஜனநாயக ரீதியில் வெளிப்படுத்துவோம். வடக்கிற்கு அரசியல் நச்சு சுற்றுலா மேற்கொண்டுள்ள பிரதான வேட்பாளர்கள் மூவரும் பதிமூன்றை அமல்படுத்துவோம் என கூறியுள்ளனர். ரணில் ஜனாதிபதி அதிகாரத்தில் நின்று அதற்கான அனுமதி தொடர்பில் நாடகமாடியவர். தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான அனுரகுமார பதிமூன்று போதாது என்பதை நாம் அறிவோம், அதற்கு அப்பால் தொடர்ந்து பேசுவோம் என கூறியுள்ளார். எதிர்க்கட்சி தலைவர் சர்வதேச விளையாட்டரங்கை அன்பளிப்புகள் மூலம் உருவாக்கி தருவேன் என சபதம் எடுத்துள்ளார். தமிழர்கள் இவற்றையெல்லாம் கேட்கவில்லை என்று மீண்டும் கூறுகின்றோம். எமக்கு எதிரான கருத்தை எமக்கு இடையே மீண்டும் மீண்டும் கூறி சிதைக்க முயற்சிக்க வேண்டாம் எனவும் தெளிவாக கூறுகின்றோம். வடகிழக்கு தமிழர்கள் இனப்படுகொலைக்கு முகம் கொடுத்து அதன் வலிகளோடு சுயநிர்ணய உரிமைக்கான அங்கீகாரத்தை சர்வதேசத்திடம் முன்வைக்கையில் இவர்கள் பதிமூன்று என்பதும் பதிமூன்று பிளஸ் என்பதெல்லாம் தமிழர்களின் வாக்குகளை சிதறடிப்பதற்காகவே.
அது மட்டுமல்ல, இந்தியாவை அமைதிப்படுத்தி அவர்களின் கைக்கூலிகளை தமதாக்கி தமது அரசியலை தமிழ் மண்ணில் தொடரவே முயற்சிக்கின்றனர். நாம் கேட்கின்றோம் என்று நீங்கள் கூறும் பதிமூன்றினை உங்களுடைய பொது மேடைகளிலும் நீங்கள் ஆதரவு தேடும் சிங்கள பௌத்த பிக்குகளிடமும் பகிரங்கமாக கூறுங்கள். தமிழகத்தில் உள்ள அரசியல் கூத்தாடிகள் சலுகைகளுக்காகவும் பதவிகளுக்காகவும் உங்களை பின்தொடரலாம். ஆனால் தமிழ் மக்கள் சலுகைகளுக்கும் நிவாரணங்களுக்கும் பகட்டு வார்த்தைகளுக்கும் சோரம் போக மாட்டார்கள். யுத்தம் பாதிக்கப்பட்டதன் பின்னர் கடந்த பதினைந்து வருட காலமாக எம்மை ஏமாற்றியது போதும். இம்முறை தேர்தலில் சர்வதேசம் கண் திறக்க வேண்டும். அதற்கான அரசியல் உறுதியே மக்கள் சக்தி. தமிழர்கள் மத்தியில் காணப்படும் அரசியல் புல்லுருவிகள் அகற்றப்பட வேண்டும். தெற்கின் பேரினவாத இனப்படுகொலையாளர்களின் அரசியல் முகவர்கள் அரசியலிலிருந்து எதிர்வரும் காலங்களில் நீக்கப்பட்டு அவர்களின் முகாம்களும் தமிழர்களின் தேசத்திற்கு வெளியே தள்ளப்பட வேண்டும். இல்லையேல் ஜனாதிபதி தேர்தல் மட்டுமல்ல, எதிர்காலமே முள்ளிவாய்க்காலாக அமையலாம். இதற்கு ஜனாதிபதி தேர்தலுக்கான பொதுக்கட்டமைப்பு மட்டும் போதாது. அதற்கப்பால் மக்களை அரசியல்மயமாக்கி அரசியலில் தொடர்ந்து பயணிப்பதற்கான தெளிவான வழிவரைபடம் உருவாக்கி முன்வைக்க வேண்டும். உருவாக்கிகள் தொடர்பில் மக்களுக்கு நம்பிக்கையும் ஏற்பட வேண்டும். கடந்த பதினைந்து வருட காலத்தில் அத்தகைய நம்பிக்கைகள் எல்லாம் சீரழிக்கப்பட்டுள்ளன என்பதே உண்மை என்றும் அருட்தந்தை மா சத்திவேல் தெரிவித்துள்ளார்.
தெற்கு அரசியலில் மிக விரைவில் கட்சி தாவல்கள் சூடு பிடிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தெற்கு அரசியலில் மிக விரைவில் ஏட்டிக்கு போட்டியாக கட்சி தாவல்கள் சூடுபிடிக்கும் என்று சிங்கள வார இதழ்கள் தகவல்கள் வெளியிட்டுள்ளன. இதற்கான பேச்சுக்கள் இடம்பெற்று வருவதாகவும் கட்சி தாவும் காலப்பகுதி பற்றி ஆராயப்பட்டு வருவதாகவும் தெரிய வருகின்றது. இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்னரே தாவல்கள் பெருமளவில் இடம்பெறக்கூடும் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் ஜனாதிபதிக்கு ஆதரவு தெரிவித்து ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் அரசாங்கத்துடன் இணையவுள்ளனர். அதேபோல் ஆளும் கட்சி பக்கமுள்ள பதினைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வரை ஐக்கிய மக்கள் சக்தியுடன் சங்கமிக்க உள்ளனர் என்றும் தெரிய வருகின்றது. மேலும் சிலர் தேசிய மக்கள் சக்தியுடன் இணைய திட்டமிட்டுள்ளனர். எனவே கட்சி தாவல்கள் களைகட்டும் என்றும் சுமார் நாற்பது வரையான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமது அரசியல் நிலைப்பாட்டை மாற்ற திட்டமிட்டுள்ளனர் என்றும் கூறப்படுகின்றது.
இலங்கையில் குழந்தை பிறப்பு வீதம் குறிப்பிடத்தக்க அளவு சரிவினை சந்தித்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இலங்கையில் குழந்தை பிறப்பு வீதம் குறிப்பிடத்தக்க அளவு சரிவினை சந்தித்துள்ளதுடன் கடந்த ஐந்தாண்டு கால பகுதியில் குழந்தை பிறப்புகள் சுமார் ஒரு லட்சத்தினால் வீழ்ச்சியடைந்துள்ளது என மகப்பேற்று மருத்துவ நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். மரணங்கள் குறிப்பிடத்தக்க அளவு அதிகரித்துள்ளதாகவும் இந்த நிலைமையினால் நாட்டின் முதியோர் எண்ணிக்கை அதிகரித்து இளம் தலைமுறையினரின் எண்ணிக்கை குறைவடையும் ஆபத்து நிலை ஏற்படக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் நாட்டில் மூன்று லட்சத்து இருபத்தையாயிரம் குழந்தைகளின் பிறப்புகள் பதிவாகியுள்ளன. எனினும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இந்த எண்ணிக்கை இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரமாக வீழ்ச்சியடைந்துள்ளது. மேலும் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் நாட்டின் மரணங்களின் எண்ணிக்கை ஒரு லட்சத்து நாற்பதாயிரமாக காணப்பட்டதாகவும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இந்த எண்ணிக்கை ஒரு லட்சத்து எண்பத்தோராயிரமாக அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஐந்து ஆண்டுகளாக மருத்துவர்கள் மேற்கொண்ட ஆய்வுகள் மூலம் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இந்த நிலைமை நீடித்தால் நாட்டின் பொருளாதார வளமும் குறைவடையும் என மருத்துவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
கிளிநொச்சி தர்மபுரம் பிரதேசத்தில் சடலம் ஒன்று மீட்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கிளிநொச்சி தர்மபுரம் பிரதேசத்தில் சடலம் ஒன்று மீட்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இன்று நெத்தலியாற்று பகுதியில் இருந்து இந்த சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சடலமாக மீட்கப்பட்டவர் கிளிநொச்சி புளியம்பொக்கனை பகுதியில் உள்ள முசிலம்பட்டியைச் சேர்ந்த இருபத்தேழு அகவையுடைய சம்சூரன் என்ற இளைஞருடையது என தர்மபுரம் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சடலத்தில் அடிகாயங்கள் காணப்படுவதாக ஆரம்ப விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் நீதவானின் விசாரணைகளின் பின்னர் உறவினர்களிடம் சடலத்தை கையளிக்க உள்ள நிலையில் தர்மபுரம் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விரிவான விசாரணையை ஆரம்பித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமது கோரிக்கைகளுக்கு உரிய தீர்வு வழங்கப்படாதவிடின் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட நேரிடும் என கிராம உத்தியோகத்தர்கள் எச்சரித்துள்ளனர்.
தமது கோரிக்கைகளுக்கு உரிய தீர்வு வழங்கப்படாது விட்டால் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட நேரிடும் என கிராம உத்தியோகத்தர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். குறித்த விடயத்தை இலங்கை ஐக்கிய கிராம உத்தியோகத்தர் சங்கத்தின் தலைவர் நந்தன ரணசிங்க அறிவித்துள்ளார். எதிர்வரும் இருபத்தி நான்காம் நாள் ஜனாதிபதி காரியாலயத்தில் தங்களது பிரச்சினைகள் குறித்து அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தற்பொழுது சட்டப்படி வேலை என்ற தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்த அவர், சம்பளம் மற்றும் கொடுப்பனவு போன்றவற்றை மறுசீரமைத்தல் உள்ளிட்ட சில கோரிக்கைகளை கிராம உத்தியோகத்தர்கள் முன்வைத்துள்ளனர். அதன் அடிப்படையில் நபர் ஒருவரின் மரணத்தின் போது வழங்கப்படும் ஆவணங்கள் போன்ற அத்தியாவசிய சேவைகளை வழங்கி வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எனினும் கிராம சேவை சான்றிதழ் வழங்குதல் உள்ளிட்ட ஏனைய நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்தால் தொடர் வேலைநிறுத்த போராட்டம் முன்னெடுக்கப்படும் எனவும் நந்தன ரணசிங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
பத்திரமுல்ல நாடாளுமன்ற வீதிக்கு முன்பாக இன்று வேலையற்ற பட்டதாரிகளால் போராட்டம் நடாத்தப்பட்டுள்ளது.
பத்தரமுல்ல நாடாளுமன்ற வீதிக்கு முன்பாக இன்று வேலையேற்ற பட்டதாரிகள் சங்கத்தினரால் போராட்டம் ஒன்று நடாத்தப்பட்டுள்ளது. இந்த போராட்டம் நடாத்தப்பட்டுக் கொண்டிருந்த வேளை போராட்டக்காரர்கள் மீது காவல்துறையினரால் நீர்த்தாரை பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதனால் அங்கு பதற்றமான நிலை ஏற்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் சகல வேலையேற்ற பட்டதாரிகளுக்கும் தொழில் வாய்ப்புகளை பெற்றுத்தருமாறு கோரிக்கை விடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். தொழில் அனைவரது உரிமையாகும் என தெரிவிக்கும் வாசகம் எழுதிய பதாதைகளை ஏந்தியிருந்ததோடு தங்கள் கோரிக்கையை அரசாங்கம் தீர்த்து வைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி போராட்டத்தை மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். இந்தியா, பாகிஸ்தான், சீனா உட்பட ஒன்பது அணு ஆயுத நாடுகள் அணு ஆயுத விரிவாக்கலை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்தியா, பாகிஸ்தான், சீனா உட்பட ஒன்பது அணு ஆயுத நாடுகள் அணு ஆயுத நவீனமயமாக்கலையும் விரிவாக்கத்தையும் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. Stockholm International Peace Research Institute நிறுவனத்தின் அண்மைய அறிக்கையின்படி இந்த தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கமைய கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரியில் நானூற்று பத்து அணு ஆயுதங்களை கொண்டிருந்த சீனா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரியில் அந்த எண்ணிக்கை ஐநூறாக உயர்த்தியுள்ளது. இந்நிலையில் இந்தியா தற்போது நூற்று எழுபத்தி ரெண்டு அணு ஆயுதங்களை வைத்துள்ளது.
அதேவேளை பாகிஸ்தான் நூற்று எழுபது அணு ஆயுதங்களை கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த இரண்டு நாடுகளும் புதிய அணுசக்தி விநியோக அமைப்புகளை தொடர்ந்து உருவாக்கி வருகின்றன. மேலும் உலகின் பெரும்பாலான அணு ஆயுதங்களில் தொண்ணூறு வீதமானவை ரஷ்யா மற்றும் அமெரிக்காவிடம் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் இரண்டு நாடுகளும் பல நாடுகளுடன் சேர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் புதிய அணுசக்தி திறன் கொண்ட ஆயுத அமைப்புகளை நிறுவியுள்ளன. இதன்படி அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவிலிருந்து சுமார் இரண்டாயிரத்து நூறு அணு ஆயுதங்கள் அதிக எச்சரிக்கை நிலையில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மத்திய தரைக்கடலில் இரண்டு படகுகள் விபத்துக்குள்ளானதில் பதினோரு அகதிகள் உயிரிழந்ததோடு அறுபத்தி நான்கு பேர் காணாமற் போயுள்ளனர்.
தெற்கு இத்தாலியில் மத்திய தரை கடல் பகுதியில் இரண்டு படகுகள் விபத்துக்குள்ளானதில் பதினோரு அகதிகள் உயிரிழந்துள்ளதோடு அறுபத்தி நான்கு பேர் காணாமல் போயுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனை ஜேர்மன் தொண்டு நிறுவனம், இத்தாலிய கடலோர காவல் படை மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் அகதிகள் அமைப்புகள் தெரிவித்துள்ளன. ஜேர்மன் உதவிக்குழுவின் நாதிர் மீட்பு கப்பல் இத்தாலியின் லம்பேடுசா தீவுக்கு சென்று கொண்டிருந்த போது குறித்த படகு விபத்துக்குள்ளாகியதாக தெரிய வந்துள்ளது. விபத்துக்குள்ளாகி மூழ்கிக் கொண்டிருந்த படகிலிருந்து ஐம்பத்தொரு பேரை மீட்டதோடு அதில் மயக்கமடைந்த இருவர் உட்பட கப்பலின் கீழ்த்தளத்தில் பத்து உடல்கள் சிக்கியிருந்ததாக ஜேர்மன் உதவிக்குழு தெரிவித்துள்ளது. குறித்த படகு சிரியா, எகிப்து, பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் ஆகிய நாடுகளில் இருந்து அகதிகளை ஏற்றிக்கொண்டு லிபியாவில் இருந்து சென்றுள்ளது. இதேவேளை இத்தாலியின் கலாப்ரியாவில் இருந்து சுமார் இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் துருக்கியில் இருந்து புறப்பட்ட இரண்டாவது படகு தீப்பிடித்து கவிழ்ந்துள்ளது. இந்த படகில் இருந்த அறுபத்தி நான்கு பேர் கடலில் காணாமல் போயுள்ளதோடு பதினோரு பேரை இத்தாலிய கடலோர காவல் படையினர் மீட்டுள்ளனர். குறித்த படகில் ஈரான், சிரியா மற்றும் ஈராக் ஆகிய நாடுகளில் இருந்து அகதிகள் சென்றுள்ளனர். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் மத்தியதரை கடலில் இருபத்தி மூன்றாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட புலம்பெயர்ந்தோர் இறந்துள்ளதாக இடம்பெயர்வுக்கான சர்வதேச அமைப்பு தெரிவித்துள்ளது. இது உலகின் மிகவும் ஆபத்தான இடப்பெயர்வு பாதையாக உள்ளதுடன் இந்த மாத தொடக்கத்தில் லிபிய கடற்கரையில் இருந்து மட்டும் பதினோரு உடலங்கள் மீட்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.